ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கருப்பு கவுனி அரிசி பார்த்துருக்கீங்க, வெள்ளை கவுனி அரிசி பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த பாருங்கள், வெள்ளை கவுனி அரிசி. இது வந்து நைட்டே ஊற வச்சுட்டு இதோட தட்டைப்பயிறு ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு ஊற வச்சுட்டேன். இதை வடிகட்டி நம்ம இன்றைக்கி ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது அடியில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு இந்த கீரை வடிகட்டுவோம்ல, இந்த பாத்திரத்தில் ஒரு வெள்ளை துணியை வச்சுட்டு இட்லி துணியை போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம அரிசியை எடுத்து வேக வைக்க போகிறோம். ஓகே, இப்போது அரிசியை போட்டுடுறேன். தட்டைப்பயிரும் கவுனி அரிசியும் போட்டு வேக வைக்கிறேன். உப்பு போட தேவையில்லை. உப்பு வந்து வெந்ததுக்கப்புறம் உப்பு தண்ணியை தெளித்து விட்டால் போதும். வாங்க வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். மூடி போட்டுருவோம். ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகும் வேகிறதுக்கு. சிம்லேயே வச்சு வேக விடுங்க. உங்களுக்கு வேக வைக்க டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் குக்கரில் கூட வச்சுக்கலாம். ஒரு டம்ளருக்கு முக்கால் டம்ளர் கணக்கு பண்ணி நீங்கள் வச்சு ஒரு விசில் விட்டால் போதும், ரைஸ் ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், ஆனால் ஆவியில் வேக வச்சு சாப்பிட்டிங்கன்னா அது நல்ல வாசனையாக சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் நான் இப்படி வேக வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். நடுவில் நடுவில் இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இப்படி பாருங்க, கால்வாசி வெந்துருச்சு. ரொம்ப ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட்டு தான். இதுக்கு வந்து தேங்காய் பூ போட்டு சர்க்கரை போட்டு சாப்பிட்லாம். அப்படி சாப்பிட பிடிக்காதவங்களுக்கு கறி குழம்பு, மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு இதை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுவீங்க எனக்கு. திரும்ப மூடி வச்சு வேக விட்டுருவோம். ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு திரும்ப இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு தண்ணியை தெளித்து விட்டுறலாம். கொஞ்சமாக உப்பு தண்ணியை தெளிக்கலாம். தெளித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டு திரும்ப ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக விடுங்க.
இப்போது திறந்து பார்க்கலாம். பாருங்கள், இது அப்படியே ஆயிலியாக வந்துருச்சு. நல்லா ஷைனிங்காக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இப்படி ஷைனிங்காக இருக்கும் போது அது நல்லா குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், அப்படியே பிசு பிசுன்னு ஒட்ட ஆரம்பிச்சிருச்சு இல்லை. இப்போது கவுனி அரிசி வந்து நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி உங்களுக்கு காட்டுறேன் நான். பாருங்கள், இப்போது நம்ம கவுனி அரிசி பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி ஆயிருச்சு. தொட்டுக்கிறதுக்கு சர்க்கரையும் தேங்காவும் வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.